எல்லாருக்கும் நல்லது நடக்குது அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்குது. ஆனால் ஒரு சிலர் மட்டும் என்ன தெரியுமா நினைப்பாங்க, எனக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை, எனக்கு மட்டும் ஏன், அவன் நல்லதாக பண்ணான், அவன் அவ்வளோ அட்டூழியம் பண்ணான், அவ்வளோ கெடுதல் பண்ணான், அவ்வளோ விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சு பல குடும்பத்தை கெடுத்தவன்லாம் வந்து இன்றைக்கி சூப்பராகவே இருக்காங்களே, ஆனால் நம்ம வந்து யாருக்கும் எந்த பாவமும் செய்யலையே, நமக்கு ஏன் இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்குங்க. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அங்கே என்ன கஷ்டம், இங்கே எப்படி ஒரு கஷ்டம் அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு பிரச்சனைகள்லாம் இல்லாதவங்களே கிடையாது. பெரிய ஆட்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? நிச்சயமாக இருக்குங்க. அதெல்லாம் நம்ம தொடர்ந்து பேசலாம். இப்போ என்ன விஷயம்னா, நமக்கே ஆகுது, நமக்கு மட்டும் ஏன் இப்படி ஆகுதுன்ற ஒரு விஷயம் ஜாதகப்படி நான் பேசுறது விரும்புறது என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, நமக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு ஒன்று இருக்குங்க. நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப தான் இப்போ ஏழரை சனிலாம் வந்து எப்படி சனி பகவான் படுத்துறாரு சொல்கிறோம்ல, நீ என்னென்ன வேணால் ஆடுனா ஆடு, ஒரு 30 வருஷம் ஆடு, அதுக்கப்புறம் பார்த்துக்கிறேன்னா ஜட்ஜ்மெண்ட் வருது இல்லையா? அதே மாதிரி தாங்க வாழ்க்கையும். வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ வேணால் பண்ணுறதெல்லாம் பண்ணுன்னுவாங்கல்ல, நீ செய்யறது செய், எவ்வளோ பேர் கஷ்டத்தை கொடுக்க முடியுமா கொடு அப்படின்னா ஒரு நாள் அது வந்து திருப்பி ரிப்பீட் கொடுக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இவனுக்கு நல்லா இருக்கானே, அவன் நல்லா இருக்கானே, இவங்ககிட்ட கார் இருக்கே, இவங்ககிட்ட பங்களா இருக்கே, இவன் படிக்கவே மாட்டானே, இவன் பாஸ் பண்ணிட்டானே, இவங்க வந்து இந்த கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிச்சு, அப்புறம் இவங்களுக்கு வந்து இது மாதிரி ஒரு வாழ்க்கை கிடச்சிருக்கே, இது மாதிரி பொண்ணு அமைஞ்சிருக்கே, அழகான பொண்ணு கிடச்சிருக்கே, நமக்கு வந்து அப்படி ஒன்றுமே அமையலையே அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு கவலைகள். ஒரு சிலர் குழந்தை பேர் இல்லாமல் இருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளை வந்து நிறையா தாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கஷ்டமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்கும், கணவன் மனைவிக்குள்ளே அன்பு அதிகமாக இருக்கும், பண விஷயத்தால் பிரச்சனையாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் இருக்கும், வீட்டுக்காரர் என்னை வந்து கவனிக்கிறதே இல்லை, பார்த்துக்கிறதே இல்லை, அவனா பிஸ்னஸ்ன்னு வெளிநாடு போகிறாரு. இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொருவான பிரச்சனை இருக்குங்க. ஒன்று ஒரு குழந்தைக்கு எடுத்தால் கூட அதுக்கு ரெண்டு பிரச்சனை இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நம்ம வந்து அவங்களுக்கு ஏன் இருக்குது, அவங்க பாருங்கள் 1.5 லட்ச ரூபாய்க்கு ஃபோன் வாங்கியிருக்காங்க, நம்மக்கிட்ட ஒரு 5000 ரூபாய்க்கு நல்ல ஃபோன் வாங்கக்கூட முடியலையே, பட்டன் ஃபோன் வச்சுருக்கோமே, இப்படிலாம் ஒவ்வொருத்தங்களுடைய கவலைகள் ஒவ்வொரு விதமாக இருக்குங்க. நம்ம வந்து தப்பு பண்ணல, நம்ம ஏன் கஷ்டப்படணும், தவறு செய்தவர்கள்லாம் சிறப்பாக இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். குழந்தையே வேணான்றவங்களுக்கு குழந்தை பிறந்துக்கிட்டே இருக்குங்க. குழந்தை வேணும் வேணுன்றவங்களுக்கு குழந்தையே கிடைக்காது. அவங்க அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அபார்ஷன் பண்ணுவாங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டுருப்பாங்க இந்த குடும்பம். இதுதான் ஒரு வாழ்க்கைன்னு சொல்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் கணவன் அமையணும்னு சில பெண்கள் ஆசைப்படுவாங்க. அது மாதிரி கணவர் வந்து வேற ஒருத்தவங்களுக்கு அமைஞ்சிரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் வந்து எது அதிர்ந்தே பேசாத ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கை கஷ்டமாக இருக்கும். எப்படி வேணால் பேசுவாங்கன்னுவாங்க இல்லையா?
கணவரை வந்து மரியாதை கொடுக்காம பேசுவாங்க, நிறையா பிரச்சனைகள் பண்ணுவாங்க, டார்ச்சர் பண்ணுவாங்க. அவ்வளோ கொடுமைப்படுத்துறக்கூடிய பெண்ணுக்கு நல்ல கணவன் அமையிறாங்க. நல்லா சாஃப்டாக எதுவாக இருந்தாலும் சரி சரி சரின்னு வேலை செய்யக்கூடிய பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா கஷ்டமான வாழ்க்கை அமையுது. இதற்கெல்லாம் என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அவரவர் ஜாதகப்படி பூர்வ புண்ணியஸ்தானம்னு ஒன்று இருக்குங்க. அதுதான் வந்து இன்றைக்கி நம்மளை வந்து வதைக்குதுன்னு சொல்லலாம். நம்ம போன ஜென்மத்தில் என்ன பாவ புண்ணியங்கள் செய்தோமோ அது இந்த ஜென்மத்தில் வருது. என்ன கேட்டிங்கன்னா இது ரொம்ப இந்த பாவ புண்ணியத்தை இப்போ அனுபவிக்கிறது ஜாலியாக எடுத்துக்கங்கன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன காரணம், பொதுவாகவே வாழ்க்கையே ரொம்ப ஷார்ட்டு. யாரும் 500 5000 வருஷம் வாழ போகிறதில்ல. இருக்கிற வாழ்க்கையே வந்து குறைஞ்சிட்ருக்குது. 70 வயசு 60 வயசு 40 வயசில் ஹார்ட் அட்டாக்குன்றாங்க, 20 வயசில் ஹார்ட் அட்டாக்குன்றாங்க, அப்புறம் இவங்களுக்கு கேன்சர்ன்றாங்க, அவங்களுக்கு அந்த நோய் வந்துருச்சுன்றாங்க, பிரெயின் டியூமர்ன்றாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கிறதே பார்த்தீங்கன்னா ஆட்டிசமாக பிறக்குது. இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் வருது. வாழ்க்கை மிக மிக குறுகிய காலம்தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த குறுகிய காலத்தை வச்சு நம்ம ஏன் கவலைப்படணுன்றேன். நம்ம எங்கே ஒரு 10,000 வருஷம் வாழ்கிறோன்னா நம்ம அவனுக்கு இப்படி ஆச்சுன்னு ஃபீல் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஷார்ட்டுங்க. இருக்கிற காலகட்டத்தில் நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வைத்து கொண்டு சந்தோஷமாக அடையணும். இல்லாத விஷயத்தை எதுக்கு நினைக்கிறோம் இல்லையா? மற்றவர்கிட்ட இல்லாத விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்கும். நம்ம நல்லா படிச்சிருப்போம், நல்ல விஷயங்கள் பேசுவோம், நமக்கு நல்ல ஒரு நிலையில நம்ம இருப்போம். அதை பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். நமக்கும் கீழே இருப்பவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடுன்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்க்கும்பொழுது நம்ம ஒரு சிலர் வந்து இன்னும் மோசமாலாம் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க நம்மளை விட காட்டிலும். அதை நினச்சி பார்த்துட்டு நம்ம முன்னேறணும். அதே மாதிரி மற்றவங்கள பார்த்து கம்பேர் பண்ணுறதை விட நம்மளே எப்படி வெற்றி கொள்வது அப்படின்ற ஒரு விஷயம் முக்கியமான ஒரு விஷயங்க. இதற்கெல்லாம் எதற்கு இதெல்லாம் சொல்லுவேன்னா, இந்த ஜென்மத்திலேயாவது நம்ம செய்யக்கூடிய அதாவது நன்மைகள் உங்களுக்கு நிச்சயமாக அது வந்து ஒரு கணக்கில் போய் சேரும். ஏன்னா பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னாங்க. அந்த அருளை நம்ம இந்த காலகட்டத்தில் அழகாக பெற்றுக்கொண்டோம் என்றால் நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கை முன்னேறும். இன்னைக்கு வேணால் இது பார்ப்பதற்கு வேணால் கடினத்தன்மையாக இருக்கலாம் நம்மளுடைய வாழ்க்கை. ஆனால் இந்த ஒரு வாழ்க்கை வந்து பெரிய அளவில் நல்ல விதத்தில் முடிய போகுதுன்ற ஒரு நம்பிக்கையுடன் நீங்கள் நகருங்கள். நிச்சயம் நல்லதே நடக்கும்னு நான் தான் சொல்லுவேன். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை வந்து இதோட முடிஞ்சு போகிறது இல்லைங்க. இறந்ததுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குன்றாங்க. நம்முடைய ஹிந்து கலாச்சாரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மறு ஜென்மம் இருக்குன்றது உண்மையாக இருந்தால் நாம் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப தான் நம்ம பிறக்கிறோம். ஸோ இந்த காலகட்டத்தில் நம் கூடுமான வரை நல்லதே செய்யுங்கள், நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். தாமதமாகும், ஆனால் நிச்சயமாக நல்லது நடக்குங்க. என்னடா அது இவங்க அட்வைஸ் பண்ணுறாங்கல்ல, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குது, எனக்கும் உட்பட. மனிதராக பிறந்து விட்டால் அனைவருக்கும் பிரச்சனை. எங்கள் அப்பா ஒரு விஷயம் சொல்லியிருக்காருங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா அவங்க வீட்டில் பாருங்கப்பா ஆடி கார் இருக்குது, அந்த கார் இருக்குது, நீங்கள் என்னப்பா இந்த மாதிரி காரே வாங்கலை, கார் இருக்குது இருந்தாலும் வந்து அது மாதிரி வண்டி வாங்கலையே, அவங்க பாருங்க எப்படி போகிறாங்க ஜாலியாக அப்படின்னா சிலதெல்லாம் நானும் சின்ன குழந்தை கேட்பேன். கேட்டப்ப அப்பா சொல்லுவாங்க, நீ அவங்க வீட்டுக்குள்ளே போய் பாருமா, அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியாது, நம்ம பரவாயில்லன்னு சொல்லுவேன் அப்படின்வாங்க. அதே மாதிரி அந்த அந்த ஆடி கார் ஓட்டுன அந்த லேடிக்கு என்ன தெரியுங்களா, கேன்சர், பாவம், அது மாதிரி இறந்துட்டாங்க. அப்போ வந்து என்ன தோணுது, அந்த வீட்டோடைய ஓனருக்கு 2 கிட்னியுமே ஃபெயிலியர், ரொம்ப கஷ்டம்னுவாங்கல்ல, வீட்டில் தான் இது. ஆனால் 5000 கோடி இருக்குது ரூபா, ஆனால் நிம்மதி இல்லை. இப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்குங்க. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நமக்கு மட்டும்தான் கஷ்டம்னு, கண்டிப்பாக இருக்காது. அவரவர் சூழ்நிலையில் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நமக்கு ஒரு 50,000 ரூபாய் கடன்னா அவங்களுக்கு 5 லட்சம் கடனாக இருக்கலாம், அவங்களுக்கு 5 கோடி இருக்கலாம். ஆனால் வெளியில் பார்க்கறதுக்கு காரில் தான் போவாங்க. ஆனால் அந்த கஷ்டமும் அவர்களும் பட்டு கொண்டு இருக்கின்றார்கள் தான் இதுதான் உண்மை. நாட்டுக்கே கஷ்டம் வருது, கடன் பிரச்சனை அப்படின்னும் போது வராதாங்க, நிச்சயமாக இருக்குங்க. அதனால் இந்த பூர்வ புண்ணியம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், சில விஷயங்கள் நம்ம ஆராய்ச்சி பண்ணவே முடியாது. ஏன் இது அவனுக்கு கிடச்சிருக்கு, ஏன் இது நமக்கு கிடைக்கல அப்படின்ற விஷயங்கள். பிரபஞ்சம்னு ஒன்று இருக்குல்ல, நீங்கள் என்ன நினைக்கிறியோ அதுதான் நடக்குன்ற ஒரு விஷயங்க. ஏன் மற்றவங்கள பற்றி நினைக்கிறோம்? நம்ம வந்து சூப்பராக இருப்போம், நம்ம ராஜாவாக இருப்போம், நம்ம ராணியாக இருப்போம், நம்ம பெஸ்ட்டாக இருப்போம் அப்படின்னு நமக்குள்ளே வந்து ஒரு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கொடுங்க. ஏன்னா தண்ணியில் கூட அவ்வளோ எனர்ஜி இருக்குன்னு சொல்லுவாங்க. குடிக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, அதில் கூட நம்ம வந்து டெய்லி வந்து நான் the best, I'm super, நான் நல்லா பண்ணுவேன், நான் வெற்றி அடைந்து விட்டேன்னு அந்த ஒரு எண்ணத்துடன் இருங்க. அந்த ஜாதகமே, அதாவது விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்லுவாங்கள்ல, அதன்படி தாங்க அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் நம்ம வெல்ல முடியும். உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருந்தால் நிச்சயமாக அதெல்லாம் நடக்குங்க. சரிங்களா? இது மாதிரி நம்ம தொடர்ந்து ஒரு தலைப்பில் வந்து நம்ம பேசும்பொழுது இந்த தலைப்பை பற்றி நீங்கள் நல்லபடியாக புரிஞ்சுக்குங்க. குறிப்பாக கடைசியாக நான் சொல்ல விரும்பக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையே மிக குறுகிய காலம். அது முதல்ல நினச்சிங்க, எதுவுமே நிரந்தரம் இல்லை. இந்த உலகத்துக்கு நம்ம வந்திருக்கோம்ல, எல்லார்ட்டையும் நம்மகிட்ட சொந்த வீடு இருக்குது, சொந்த கார் இருக்குன்றதெல்லாம் சும்மா பேச்சு. எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லை. நம்மளே ரெண்டலுக்கு தான் வந்திருக்கோம் இந்த உலகத்துக்கு, எப்போ வேணால் போயிடுவோன்ற மாதிரி விஷயந்தான். அதனால் வந்து ரிட்டன் டிக்கெட் இல்லைன்னு வாங்க இல்லையா, இதுதான் விஷயங்க. எல்லாரும் வந்துட்டோம். பிறந்த தேதி எல்லாருக்கும் தெரியுங்க. ஆனால் வந்து இறக்கக்கூடிய தேதி யாருக்குமே தெரியாது இல்லையா? அதனால் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்தோஷமாக மனசில் எது கிடச்சிருக்கோ, இப்போ சொல்லுவாங்களே ஒரு சிம்பிளான விஷயம், எது நமக்கு இருக்கோ அதை வச்சு சந்தோஷப்படலாம். இந்த ஒரு புடவை மேலே ஆசையாக இருக்கும், அந்த புடவை இன்னொருத்தவங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம், நம்மக்கிட்ட இருக்குல்ல, அதனால் அதை கட்டி அனுபவிங்க, சந்தோஷப்படுங்க. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை எவ்வளவோ சந்தோஷம் இருக்குது. மற்றவங்க வீட்டில் யார் வீடாவது போய் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரே சவுண்டாக இருக்கும், நிம்மதியாக தூங்க முடியாது, எழுந்திரிக்க முடியாது, பாட்டு சவுண்டுன்னு இருக்கும். நம்ம வீடு வந்து பார்த்தோன்னா நிம்மதியாக அமைதியான சூழல் இருக்கும். அவனை விட நம்ம பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மற்றவர்களை காட்டிலும் நிறைய விஷயங்கள்ல நன்மைகள் நிறைய இருக்குங்க. நம்மளால் முடியாத விஷயங்கள் ஒன்றும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மற்றவர்களை சார்ந்த விஷயங்கள் நம்மளால் நிச்சயமாக முடியாது. நான் அன்பு செலுத்துறேன், நீ அன்பு செலுத்துறியா சேர்ந்து தான் அது ஒரு அன்பு, காதல், கல்யாணம்ன்ற விஷயம் சொல்லுவோம். அதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா படிக்கலாம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து மற்றவர்களை சார வேண்டிய அவசியமே இல்லை. அதில் இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் எவ்வளவோ இருக்குங்க. அதை நம்ம பார்த்துட்டு போகிறது ரொம்ப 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 நல்லதுன்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை வந்து எப்படி டெவலப் பண்ணிக்கலான்ற விஷயங்கள் எல்லாருக்கும் ஒரு திறமை கடவுள் கொடுத்துருப்பாரு. அந்த திறமையை நீங்கள் வந்து கண்டுபிடித்து அதனை அழகாக செயல்படுத்தினால் நிச்சயமாக தங்களுக்கு நல்ல நல்ல விஷயத்தில் உங்களுக்கு அதாவது மேம்பாடான விஷயங்களை நடக்கும். நீங்கள் தயவு செய்து நம்மக்கிட்ட இல்லையே மற்றவர்கிட்ட இருக்கேன்ற அந்த எண்ணத்தை மறந்துடுங்க. நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குன்றதை நம்ம நம்புங்க. இன்னும் நம்ம டெவலப் ஆகுன்ற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் நினச்சி பாருங்கள். நிச்சயமாக அது உங்களுக்கு கை கொடுக்கும்னு தான் சொல்லுவேன். வாழ்த்துக்கள். நம்ம இது மாதிரி தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.